Welcome to G K science info. நம்ம பூமி ஸ்பேஸ்லேருந்து பார்க்கறதுக்கு ப்ளூ கலரில் தெரியும். எழுபத்தி ஒரு சதவீத மேற்பரப்பு கடலால் ஆனது நம்ம பூமி. இதனால தான் பூமிக்கு நீல கிரகம்னு பேர் வச்சிருக்காங்களாம். இந்த உலகத்தில் தரைவாழ் உயிரினங்கள் வெறும் ஒரு சதவீதம் மட்டும்தானா?
மீதி
தொண்ணூற்றி ஒம்பது சதவீத உயிரினங்கள் கடலில் தான் வாழ்ந்துட்டு இருக்காம். உலகத்தோட மேற்பரப்பில் தோன்றின முதல் உயிரினமே கடல் பாசி தானாம். இந்த உலகத்திலேயே மனிதன் கால் தடம் படாத ஒரே இடம் ஆழ்கடல் தானா. அங்கே மனிதர்களோட கால் தடம் பதிய வாய்ப்பே இல்லை. ராக்கெட் சேட்டலைட்னு அனுப்பி விண்வெளியை கூட ஆராய்ச்சி செஞ்சிடலாமாம். ஆனால் ஆழ்கடலை முழுமையாக ஆராய்ச்சி செய்யறதுங்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப கடினமானதும் கூட. காரணம், ஒவ்வொரு பத்து மீட்டர் ஆழத்துக்கும் நீரோட அழுத்தம் ரெண்டு மடங்கு அதிகமாயிட்டே போகுமாம். அதோட இன்னொரு பிரச்சனையும் இருக்காம். சூரிய ஒளி இரநூறு மீட்டர் ஆழம் வரைக்கும் தான் இருக்குமாம். அதுக்கப்புறம் கீழே போக போக ஒளி கூட ஊடுருவ முடியாத கும் இருட்டாக மாறிடுமாம். நீர்மூழ்கி கப்பல் கூட ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு கீழே பயணிக்காதாம். ஏன்னா கடல் நீரோட அழுத்தத்தால் நீர்மூழ்கி கப்பலும் வெடிச்சு சிதறதுக்கு வாய்ப்பு இருக்காம். இந்த உலகத்திலேயே மிக ஆழமான பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா மரியானா அகழியாம். இதோட ஆழம் பதினோராயிரம் மீட்டர் அடி வரைக்கும் ஆழம் போகக்கூடியதாம். இங்கே இருக்க நீரோட அழுத்தம் நம்ம ஒற்றை விரல் மேலே ஆயிரம் கிலோ எடை வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குமாம். உலகத்திலேயே மிக உயர்ந்த எவரெஸ்ட் சிகரத்தை இதுக்குள்ளே வச்சாலும் அதுக்கப்புறமும் ஏழாயிரம் அடி மிச்சம் இருக்குமாம். அப்போ இதோட ஆழம் எவ்வளோ இருக்கும்னு நினச்சி பார்த்துக்குங்க. உண்மையிலேயே உலகத்தோட உயரமான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கடலுக்கு அடியில் இருக்கிற அந்த மௌனகியாங்கிற எரிமலையாம். இந்த எரிமலை ஹவாய் தீவில் தான் இருக்காம். கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் இருக்காம். இதோட உயரம் சுமார் முப்பத்தி மூணாயிரம் அடியாம். இதோட நம்ம எவரெஸ்டோட உயரத்தை ஒப்பிட்டா இருபத்தி ஒன்பதாயிரம் அடி தான் இருக்காம். பூமியோட நிலப்பரப்பில் இருக்கிற தாவரங்களை விட கடலுக்குள்ள தான் அதிக எண்ணிக்கையில் கடல்வாழ் செடிகளும் தாவரங்களும் இருக்காம். உலகத்தில் பெரும்பாலான sunami தாக்குதல்கள் பசிபிக் பெருங்கடலில் தான் ஏற்படுதாம். சுமார் ரெண்டு கோடி டன் அளவுக்கு தங்கம் கடல்ல நுண்துகள்களாக கலந்துருக்காம். இந்த தங்கத்தை கடல்லிருந்து பிரிச்செடுக்கிறதுக்கான தொழில்நுட்பம் முடியாத ஒன்றாம். அப்படி ஒருவேளை இது சாத்தியமாச்சுன்னா நம்ம பூமியில் வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் சுமார் நாலு கிலோ தங்கம் கிடைக்குமாம். கடல் ரொம்ப அழகானது தான். ஆனால் அதே சமயத்தில் அதை விட ரொம்பவே ஆபத்தானதும் கூட. கடலோட ஆராய்ச்சி விண்வெளியில் செய்கிற ஆராய்ச்சியை விடவே ரொம்பவே பெருசு தான். ஆழ்கடல் அற்புதங்கள் ரொம்பவே மர்மமானதும் விவரிக்க இயலாததும் கூட. உங்களுக்கு இது மாதிரியான பயனுள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.